சம்மர் சீசன்ல மேங்கோ ஜூஸ் மேங்கோ லசி மேங்கோ மில்க் ஷேக்குன்னு குடிக்கணும்னு ஆசைப்படுற மக்களே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்க குடிக்கிற ஆசையே விட்டுருவீங்க எலி கடிச்சு கெட்டு போய் இருக்கக்கூடிய பழங்களை பல ஜூஸ் கடையில் நம்மளுக்கே தெரியாம ஜூஸ் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த விஷயத்த கண்டுபிடிச்ச உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அந்த கடைக்காரரை சும்மா வச்சு செஞ்சாரு அதுக்கப்புறம் அந்த கடைக்காரருடைய நிலைமை என்னாச்சு மேலும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொன்னாங்க இந்த பழங்களை எங்க இருந்து தெரியுமா வாங்கிட்டு வராங்க கேட்டா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க ஃபுல்லா பாருங்க இது என்ன சொல்லுமா இவ்வளவு பல அழிவி போய் கணக்கு இதுல தான் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு இருக்கியா இப்ப நான் ஜூஸ் போட்டு கொடுக்குறேன் நீ இப்ப குடிக்கிற இப்ப நான் உனக்கு ஜூஸ் போட்டு தர்றேன் நீங்க இப்ப குடிக்கணும் ஏதாவது ஒரு பழம் எரித்திக்காத பழம் இருக்கான்னு மட்டும் சொல்லுங்க கடை முடி அப்ப கூட்டி சாவி எடுத்துட்டு போயிடுவேன் ஒரு பழம் கூட அந்த கடையில நல்ல பழமே கிடையாது என்னன்னா அந்த கடையில எத்தனை பேர் ஜூஸ் குடிக்கிறானுங்கன்னு தெரியல எனக்கு ரொம்ப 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 ஷாக்கா இருந்தது எனக்கு நான் பயந்துட்டேங்க அப்படின்ட்டு கடைக்கார கிட்ட நாங்க துருவி துருவி விசாரணை பண்ணோம் அப்ப கடைசியில பார்த்தோம்னா இந்த கடைக்காரர் என்ன பண்ணியிருக்காரு கோயம்பேட்டில் போயிட்டு இதே பழங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்ல வாங்கிடுறாரு இந்த ஆப்பிள் எல்லாமே பாத்தீங்கன்னா எலிக்கடிச்சது எலி எலிக்கடிச்சது அந்த பேஸ்கெட் எல்லாமே எலிக்கடிச்ச பழம் அழுகுன பழம் எல்லாமே அந்த கடையில ஒரு கா பழம் கூட ஜூஸ் கடையில இல்ல கோயம்பேட்டுல இந்த மாதிரி வந்து அடிப்பட்ட பழத்துக்கு அடிமாட்டு விலைக்கு வாங்கிட்டு வந்து ஜூஸ் போட்டு கொடுத்து அப்படியே நான் எனக்கு உண்மையிலே ரொம்ப ஷாக்கா இருந்தது நான் எனக்கு வார்த்தைகளே இல்ல நான் வெடிச்சுட்டேன்